திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் உள்ளே நடைபாதையில் முளைத்த பெட்டி கடைகள் சரக்கு அடிக்க தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளருடன் சைடிஸ். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி என்ற பெயரை சூட்டி புது பொலிவுடன் காட்சியளித்தாலும் பஸ் நிலையம் உள்ளே பல்வேறு சட்டவிரோதமான செயல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றுதான் பழைய பஸ் நிலையம் உள்ளே பயணிகள் நடந்து செல்ல விடப்பட்டுள்ள நடைபாதையில் ஆங்காங்கே பெட்டி கடைகள் முளைத்துள்ளது. இந்த பெட்டி கடைகளுக்கு மின் இணைப்பு எப்படி கொடுக்கப்பட்டுள்ளது, மின் இணைப்புக்காக பயன்படுத்திய கட்டணம் எப்படி கணக்கிட்டு வசூல் செய்யப்படுகிறது, யார் வசூல் செய்கிறார் என்று தெரியவில்லை. ஆனால் கடையில் ஃப்ரீசர், ஃப்ரிட்ஜ், லைட் என சகல வசதியுடன் பிரம்மாண்டமாக உள்ளது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளர், குளிர்ந்த குடிநீர் பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ், சைடிஸ் என குடிமகனுக்கு தேவையான அனைத்தும் உள்ளது. சரக்கு மட்டும் இல்லை, மற்ற அனைத்தும் வாங்கிக் கொண்டு பஸ் நிலையம் உள்ளே குடிமகன்கள் மது அருந்துவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். கரூரில் தனியாக இருந்த பெண்மணியை குடிகார நபர் ரூம் போட்டிருக்கேன் வா என்று அழைத்தது போல் திருப்பூரிலும் தினந்தோறும் நடப்பதாகவும் வீடியோ எடுத்து வெளியிட யாரும் இல்லை என்று பெண் பயணிகள் ஆதங்கத்தை தெரிவிக்கிறார்கள். திருப்பூர் மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளர் விற்கப்பட்டு வருவது கண்ணில் படவில்லையா, அல்லது மாமூல் கண் மறைக்கப்பட்டுள்ளதா? பழைய பஸ் நிலையத்தில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை செய்தால் பல்வேறு காலாவதியான உணவுப் பொருட்கள் மாட்டுவது உறுதி. மாமூல் வாங் வாங்கிக் கொண்டு நடைபாதையில் கடை அமைக்க கொடுத்த அதிகாரிகள் மீது திருப்பூர் மாநகராட்சி கமிஷனர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் நடவடிக்கை எடுப்பாரா?